பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். புனித யோசேப்பே, நீதிமானே, திருக்குடும்பத்தின் தலைவரே, உமது அடைக்கலம் மிகவும் வல்லமை வாய்ந்தது. பரலோகத்தில் மகத்துவம் நிறைந்தது. இறைவனின் சந்நிதியில் உடனடி பலன் தரக்கூடியது. ஆகையால் என் ஆசைகளையும் கோரிக்கைகளையும் கவலைகளையும் உமது திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். உமது வல்லமை மிக்க பரிந்து பேசுதலால் உமது வளர்ப்பு மகனும் எங்கள் இறைவனுமாகிய இயேசுவிடம் எங்களுக்கு தேவையான எல்லா ஆன்மீக நலன்களையும் உடல் நலன்களையும் பெற்றுத்தாரும். இதன் மூலம் பரலோகத்தில் உமக்குள்ள அதிகாரத்தை போற்றி எல்லாம் வல்ல பிதாவாகிய இறைவனுக்கு என் நன்றியையும் துதியையும் செலுத்துவேன். உமது திருக்கரங்களில் அமைதியாக உறங்கும் குழந்தை இயேசுவையும் எண்ணி மனம் மகிழ்கிறேன். இறைவன் உமது மார்பில் சாய்ந்து தூங்கும் வேளையில் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. உமது மார்போடு அவரை என் பொருட்டு இணைத்து அணைத்துக் கொள்ளும். என் பெயரால் அவருடைய நெற்றியில் அன்பின் முத்தமிடும். நான் இறக்கும் தருணத்தில் அந்த முத்தத்தை எனக்கும் தரும்படி கேட்டுக்கொள்ளும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மா காவலரே, எங்களுக்காகவும் மன்றாடும். ஆபத்தின் காவலரே, குழந்தை இயேசுவை ஏரோதின் ஆபத்திலிருந்து காப்பாற்றி எகிப்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்ற தைரியமுள்ள தந்தையே, எங்கள் வாழ்க்கையின் ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் எதிரிகளின் தீய எண்ணங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். கனவுகளில் வழிகாட்டியே, தேவதூதன் கனவில் தோன்றி சொன்ன செய்திகளை உடனடியாக நம்பி செயல்பட்ட விசுவாசத்தின் வீரரே, எங்கள் வாழ்வில் எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளில் எங்களுக்கு ஞானத்தையும் தெளிவையும் தைரியத்தையும் அருளும். நல்மரணத்தின் காவலரே, இயேசுவும் மரியாளும் அருகில் இருக்க அவர்களின் கைகளில் உமது ஆன்மாவை ஒப்படைத்து நல்மரணம் அடைந்த பாக்கியசாலியே, நாங்களும் பாவமன்னிப்பு பெற்று இயேசுவின் திருநாமத்தை உச்சரித்தபடி புனித காரியங்களைச் செய்தபடி நல்மரணம் அடைய எங்களுக்காக மன்றாடுவீராக. எங்கள் மரண வேளையில் எங்கள் அருகில் வந்து நின்று சாத்தானின் தாக்குதல்களிலிருந்து எங்களை பாதுகாத்து பரலோக வாசலுக்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும். புனித யோசேப்பே, உமது வல்லமையான பாதுகாப்பில் என்னையும் என் குடும்பத்தையும் ஒப்படைக்கிறேன். எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்கள் காவலனாக இருந்து எங்கள் மரண வேளையிலும் எங்களை விட்டு விலகாதிரும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்கள் குடும்பங்களின் காவலரே, உழைப்பாளர்களின் அரசே, தூய்மையின் மலரே, நல்மரணத்தின் காவலரே, எங்களுக்காக மன்றாடும்.
உமது பரிந்து பேசுதலால் இவ்வுலகில் அமைதியாக வாழ்ந்து மறுமையில் இயேசுவோடு என்றென்றும் வாழும் பேறு பெறுவோமாக. புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.